கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பிரிய தேவ புதல்வ சேதமடையா நடந்திடுவா. வேத பிரிய தேவ புதல்வ சேதமடையா நடந்திடுவா. இலைகளுதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவா. சத்திய வேதம் சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போக்கும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் எங்களை அருமையாக கிருபையாக உம்முடைய வேதத்தை கொண்டு போதித்து நடத்துகிற உம்முடைய நல்ல கிருபைகளுக்காக மனதின் ஆழத்திலிருந்து எங்கள் ராஜாவுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வேதத்தை கொண்டு எங்களை அருமையாக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் போதித்து நடத்துகிற உம்முடைய அன்பு, அதற்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய கிருபை நிழலிலே எங்களை மறைக்க நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் பெரிய காரியங்களை செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்கு சங்கீதம் 119 105வது வசனத்தை வாசிக்கிறேன். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது. நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் என்பது ஒரு இருள் நிறைந்த உலகம். இந்த உலகத்தை இருள் சூழ்ந்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. என்ன இருள் இந்த உலகத்தை சூழ்ந்திருக்கிறது என்றால், பாவம் என்கிற இருள் இந்த உலகத்தை சூழ்ந்திருக்கிறது. எல்லா மனுஷனும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்று ரோமர் 3ஆம் அதிகாரத்தில் 23வது வசனத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். எல்லாரும் தேவ மகிமை இழந்து இன்றைக்கு இருளிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருள் நிறைந்த இந்த உலகத்தில் நமக்கு வெளிச்சம் தேவை. பாவம் என்கிற இருள் மனுஷனுடைய கண்களை அப்படியே முழுவதுமாக மூடி போட்டிருக்கிறது. அந்த பாவ இருளிலிருந்து இன்றைக்கி வெளியே வந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை நம்ம காண முடியும். அந்த வெளிச்சத்தை காண்பதற்கு பாவ இருளில் கிடக்கிற மனுஷனுக்கு வெளிச்சமாக வந்தவர் ஒன்று இயேசு கிறிஸ்து. அவர் சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். என்னை விசுவாசிக்கிறவன் இருளில் நடவாமல் வெளிச்சத்தில் நடப்பான் என்று சொன்னார். அப்போ முதலாவது இயேசு இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்தார். அந்த தேவன் என்ன செய்தார் என்றால், அவருடைய வார்த்தையையும் நமக்கு விளக்காக வெளிச்சமாக வச்சிருக்கிறார். அவருடைய வெளிச்சம்தான் நம்முடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்தும். யோபின் புஸ்தகத்திலே 29:3 இப்படி சொல்லுகிறது, அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தால் இருளை கடந்து போனேன் என்று பார்க்கிறோம். இருள் பல விதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். எப்படிப்பட்ட இருள் வரும் என்று நம்மளால் சொல்லவே முடியாது. ஆனால் இருள் வரும். ஒரு பகலுக்கு ஒரு இரவு இருப்பது போல் மனுஷனுடைய வாழ்க்கையில் இருள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த இருளெல்லாம் கடந்து போனால் தான் அடுத்த பகலை காண முடியும். பாருங்கள், ஒரு ராத்திரி வருகிறது, அப்புறம் நம்ம ஓய்வு எடுக்கிறோம், அடுத்த நாள் பகலை காண்கிறோம். அந்த இருளை நம்ம கண்டிப்பாக கடந்து தான் ஆகணும். இல்லை என் வாழ்க்கையில் இருள் வரக்கூடாதுன்னு நினைக்க முடியாது. உலகத்தில் இருள் உண்டு.
ஆனால் இந்த இருளை கடப்பதற்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய மேன்மை என்னென்னா அவருடைய வசனம். யோபு சொன்னார் பார்த்தீங்களா, நான் இருளை அவர் அருளின தீபம் என் தலையின் மேலே பிரகாசி. தேவனுடைய உதவியினால் மாத்திரம்தான் நம்ம இருளை கடந்து போக முடியும். நீங்கள் இன்றைக்கி ஏதோ ஒரு இருளில் அப்படியே சிக்கி வெளியே வர முடியாமல் கடந்து போக முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்களா? பயந்து போயிருக்கு. இருள் வரும்போது நிறைய பேருக்கு பயம் வரும். இந்த இருட்டில் நான் எப்படி போக போகிறேன், இந்த இருளை என்னால் கடந்து போக முடியலையே, எப்பொழுது விடியும், எப்பொழுது என் வாழ்க்கையில் வெளிச்சம் வரும் என்றெல்லாம் அநேகர் ஏங்கி கொண்டிருப்பாங்க. ஆனால் இருளை கடந்து போவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். பைபிள் சொல்லுகிறது கவனிங்க, 18ஆம் சங்கீதம் 28வது வசனத்தில், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். பார்த்தீங்களா? அப்போ உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருளை யாரால் வெளிச்சமாக்க முடியும்? இயேசுவால் தான் முடியும், தேவனால் தான் முடியும். அவர் நம்முடைய வாழ்க்கையில் விளக்கேற்றுவார். ஒருவேளை உங்கள் விளக்கு அணைஞ்சு போயிருக்கலாம். நெறிந்த நாணலை முறியாமல் மங்கி எரிகிற திரியை அணையாமல் இருக்கிற தேவன். ஒருவேளை உங்கள் விளக்கு அப்படியே நல்லா பிரகாசிச்சிருந்த நீங்கள் இன்னைக்கு இருள் அடைஞ்சி மங்கி எரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அணைஞ்சு போயிடும் என் வாழ்க்கை என்று சொல்லுகிற விதத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். தேவரீரின் விளக்கை ஏற்றுவீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவர் உங்களை விளக்கேற்றி கர்த்தர் உங்களுக்கு இருளை வெளிச்சமாக மாற்றுவேன்னு வாக்கு பண்ணுறார். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த தேவனை உறுதியாக பற்றி கொண்டு அவர் நமக்கு தருகிறதான வார்த்தையை கை கொண்டு அந்த வெளிச்சத்தில் வாழ்கிறதுக்கு நீங்கள் தீர்மானிச்சிங்கன்னா இருளை கடந்து போயிடலாம். 43 சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்துக்கும் உமது வாசஸ்தலத்துக்கும் என்னை கொண்டு போவதாக. உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் எனக்கு அனுப்பும். வெளிச்சம் என்ன? ஆண்டவருடைய வார்த்தை. வெளிச்சம் யாரு? இயேசு. இயேசுவினிடத்தில் வந்தால், இயேசுவின் வார்த்தைகளிடத்தில் நீங்கள் வந்தால், அவர் அண்டைக்கு நீங்கள் வரும்போது அவர் தம்முடைய வார்த்தையை வெளிச்சமாக உங்களுக்கு கொடுத்து அவரும் வெளிச்சமாக இருந்து உங்கள் வாழ்க்கையை தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக பிரகாசிக்க பண்ணுவார். நீதிமொழிகள் 6:23 சொல்லுகிறது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிற்றியே ஜீவ வழி. கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். கர்த்தருடைய வேத வசனம் தான் வெளிச்சம். ஏன் நம்ம வேத வசனத்தை பிரசங்கிக்கிறோம்? திரும்ப திரும்ப பேசினது தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த 66 புஸ்தகத்திலிருந்து தான் பிரசங்கித்து கொண்டே இருக்கிறோம். என்னுடைய வாழ்நாளில் நான் 30 வருடமாக பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன் திரும்ப திரும்ப பேசுனது தான், சொன்ன வார்த்தைகள் தான். ஆனால் அந்த வார்த்தையினால் மாத்திரம்தான் ஒரு மனுஷன் இருளை கடக்க முடியும். நீங்கள் இன்றைக்கி ஏதோ ஒரு இடத்துல இருளை கடக்க முடியாமல் நின்று கொண்டிருக்கீங்களா? இயேசு வண்டைக்கு வந்தால் அவர் உங்களை பிரகாசிப்பார். அவர் அவருடைய வார்த்தையை உங்களுக்கு வெளிச்சமாக தந்து நடத்துவார். எங்களையெல்லாம் ஆண்டவர் அப்படி தான் நடத்திக்கிட்டு இருக்கிறார். எங்கள் வாழ்க்கையிலும் இருள் வரும், ஆனால் இயேசுடைய உதவியோடு கூட நாங்கள் அந்த இருளை கடந்து செல்கிறவர்களாக இருக்கிறோம்.
உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தரை தந்து நடத்த போகிறார். ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, இருளை கடக்க முடியாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஸ்தம்பித்து போய் பயந்து போய் நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்கள் அவங்க வாழ்க்கையில் வெளிச்சமாக வந்து உங்கள் வார்த்தையை அவங்களுக்கு வெளிச்சமாக கொடுத்து இந்த இருளை கடந்து போக உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.